வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது அக்கினியின் தமிழ் செய்திகளுடன். முதலில் தலைப்புச் செய்திகள். செம்மணியில் இராணுவ புலனாய்வாளர்களுக்கு அச்சப்படும் உறவுகள். ஈழத்தமிழ் தீர்வுக்காக அழுத்தம் கொடுப்பதாக அறிவித்துள்ள பிரித்தானியா. அதிகாலையில் இலங்கையை உலுக்கிய துப்பாக்கிச் சூடு. யுத்தத்தை நடத்த மகிந்தவுக்கு உதவியவர்களே ஜேவிபி, மனோ கணேசன் பகிரங்கம். மோதல்களுக்கு பின்னர் பொதுவெளியில் தோன்றிய ஈரான் ஆன்மீக தலைவர்.
தொடர்பென விரிவான செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழியில் ஒவ்வொரு நாள் அகழ்வின் போதும் எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ள நிலையில் இதுவரை 45 மனித எலும்புக்கூடுகள் கண்டெடுக்கப்பட்டுள்ளன. செய்மதிப்படம் மூலம் அடையாளப்படுத்தப்பட்டு அகழப்படும் சந்தேகத்துக்கிடமான பகுதியில் மண்டையோடு ஒன்று நேற்றைய தினம் அவதானிக்கப்பட்டுள்ளது. இது இவ்வாறிருக்க முன்னதாக 1998 மற்றும் 1999 காலப்பகுதியில் செம்மணி பகுதியானது ஒரு பயங்கரமான பிரதேசமாகவே அடையாளப்படுத்தப்பட்டிருந்தது. குறிப்பாக இதே காலப்பகுதியில் செம்மணி பகுதி தோண்டப்படுகின்ற போது இன்னும் பயங்கரமான இடமாகவே மக்களால் அறியப்பட்டது. அந்த பகுதி மக்கள் செம்மணிக்கு வருவதையே தவிர்த்து விட்டார்கள். இந்த நிலையில் யாழ்ப்பாணத்தில் இவ்வாறு இடம்பெற்ற படுகொலைகள் மற்றும் காணாமல் ஆக்கப்படுதல் போன்றவற்றில்தான் ஒரு தொகை மக்கள் பகுதியினர் நாட்டை விட்டு சென்றார்கள் என தெரியப்படுகிறது. யாழ்ப்பாணம் செம்மணி மனித புதைகுழி தொடர்பில் பிரித்தானிய அரசாங்கம் தமது வேலையை வெளிப்படுத்தியுள்ளது. அத்துடன் கடந்த கால மனித உரிமை மீறல்கள் தொடர்பில் பொறுப்புக்கூறலை வலியுறுத்துவதாகவும் பிரித்தானியா அறிவித்துள்ளது. முன்னதாக செம்மணி மனித புதைகுழி விடயத்தில் அகழ்வுகள், தடயவியல் பகுப்பாய்வுகள் மற்றும் பாதிக்கப்பட்டவர்களை முன்னிறுத்திய ஆலோசனைகள் என்பவற்றுக்காக அந்த நாட்டு நாடாளுமன்றத்தில் எழுத்து மூல கேள்வி எழுப்பப்பட்டிருந்தது. இதற்கு பதிலளித்துள்ள பிரித்தானிய வெளியுறவு பொதுநலவாய மற்றும் அபிவிருத்தி அலுவலகத்தின் துணை செயலாளர் இந்த பிரச்சினையில் பிரித்தானியாவின் தீவிர ஈடுபாட்டை உறுதிப்படுத்தியுள்ளார். மனித உரிமை மீறல்களுக்கான பொறுப்புக்கூறலை ஆதரிப்பதில் பிரித்தானிய அரசாங்கம் உறுதியாக உள்ளது. வலுக்கட்டாயமாக காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் விடயத்தில் விசேட கவனம் செலுத்தி நல்லிணக்கம் மற்றும் பொறுப்புக்கூறல் குறித்து விவாதிக்குமாறு இலங்கை அரசாங்கத்தை வலியுறுத்துவதாகவும் கேத்தரின் வெஸ்ட் தெரிவித்துள்ளார். அவிசாவளையில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு சம்பவத்துக்கு இலக்காகி மூவர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த சம்பவம் இன்று அதிகாலையில் அவிசாவளை கொஸ்கம பகுதியில் இடம்பெற்றது. சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், சுதுவெல்ல பகுதியில் மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரால் குறித்த துப்பாக்கிச்சூடு நடத்தப்பட்டுள்ளது. இந்த சம்பவத்தில் தாய், மகள் மற்றும் மற்றொரு நபர் என மூவர் படுகாயமடைந்துள்ளனர். இதையடுத்து குறித்த மூவரும் அவிசாவளை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் சம்பவத்துடன் தொடர்புடைய விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் அவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
யுத்தத்தை நடத்துவதற்கு மஹிந்த ராஜபக்ஷவுக்கு உதவியவர்கள் ஜேவிபியினர் எனவும், யுத்தத்துக்காக இளைஞர்களை சிங்கள கிராமங்களாக சென்று சேர்த்துக் கொண்டதும் அவர்களே என மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். தனியார் நிகழ்ச்சியொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். செம்மணி என்பது அவலக்குரலின் அடையாளம். அரச பயங்கரவாதிகளினாலேயே செம்மணி போன்ற ஒரு துயரச் சம்பவம் நிகழ்ந்துள்ளது. முன்னதாக உள்நாட்டில் இடம்பெற்ற யுத்தத்தின் அடிப்படை காரணமே அதிகார பகிர்வு என குறிப்பிட்ட மனோ கணேசன், இந்த விடயத்தை அமைச்சர் சந்திரசேகர் ஜனாதிபதி அனுரவுக்கும் டில்வின் சில்வாவுக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும். மேலும் யுத்தத்தை நடத்துவதற்கு மஹிந்த ராஜபக்ஷவுக்கு உதவியவர்கள் மக்கள் விடுதலை முன்னணியினர் எனவும், சிங்கள கிராமங்கள் தோறும் சென்று யுத்தத்துக்காக இளைஞர்களை சேர்த்துக் கொண்டதும் அவர்களே எனவும் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். இஸ்ரேலுடனான ஈரானின் மோதல் தொடங்கியதிலிருந்து ஈரானின் உச்ச தலைவர் அயதுல்லா அலி ஹமேனி முதல் முறையாக பொதுவெளியில் தோன்றியதாக அந்நாட்டு அரசு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஜூன் 13 அன்று தொடங்கிய இஸ்ரேலுடனான மோதலின் போது பதிவு செய்யப்பட்ட உரையில் ஹமேனி கடைசியாக தோன்றினார். அப்போது ஈரானின் உயர்மட்ட தளபதிகள் மற்றும் அணு விஞ்ஞானிகள் கொல்லப்பட்டனர். இதேவேளை இஸ்ரேல் ஈரான் போரில் ஈரானிய ஆன்மீக தலைவர் பதுங்கு குழியில் பதுங்கியுள்ளதாக இஸ்ரேல் தெரிவித்து வந்தமை குறிப்பிடத்தக்கது. ஈரானில் உள்ள அணுசக்தி மற்றும் இராணுவ தளங்கள் மீது இஸ்ரேல் திடீர் தாக்குதலை நடத்தியது. அதன் பிறகு இஸ்ரேலை குறிவைத்து வான்வழி தாக்குதல்களுடன் ஈரான் பதிலடி கொடுத்தது. தொடர்ந்து அக்கினியின் செய்திகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.